வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் நிறைய சர்க்கரை நோயாளிகள் என்னிடம் கேட்கக்கூடிய ஒரு பொதுவான கேள்வி, அதாவது ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர், அதாவது செயற்கை இனிப்பூட்டிகள். நம்ம கலோக்கியில் சொல்ல போனால் சுகர் ஃப்ரீ ஈக்குவல் ஸ்டீவியா அப்படின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். இதை சர்க்கரை நோயாளிகள் காஃபி டீயில் உபயோகிக்கும் போது புற்றுநோய் ஏற்படுமா என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக நாம் யூஸ் பண்ணுற வெள்ளை சர்க்கரை வந்து சுக்ரோஸ், இது வந்து டேபிள் சுகர்னு சொல்லுவாங்க. பெரும்பாலான சர்க்கரை நோயாளிகள் இதில் இருக்கக்கூடிய அந்த அதிகமான அளவு கேலரிஸ்னால ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர், அதாவது செயற்கை இனிப்பூட்டிகளை யூஸ் பண்ணுறாங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லப்போனால் அஸ்பார்டேம், அப்புறம் அசிசல்ஃபேம், அப்புறம் சார்பிட்டால், ஸ்டீவியா, அப்புறம் சாக்கரின், சுக்ரலோஸ் இப்படின்ட்டு நிறைய வகைகள் இருக்கிறது. இதை பொதுவாக நம்ம ஐஸ்கிரீம், இந்த செயற்கை பழச்சாறுகள், செயற்கை குளிர்பானங்கள், சிவிங்கம், இதில் வந்து பொதுவாக நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை எதனால் இந்த செயற்கை இனிப்பூட்டிகள் யூஸ் பண்ணால் கேன்சர் வரும் அப்படின்றது வந்து ஒரு பேசுபொருளாச்சுன்னா, 2023 உலக சுகாதார அமைப்பு WHO வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணுச்சு. அதாவது அஸ்பார்டேம் அப்படின்ற ஒரு செயற்கை இனிப்பூட்டி புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணாங்க. அதனால் நிறைய பேருக்கு இந்த சுகர் சப்ஸ்டியூட், இந்த ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் யூஸ் பண்ணால் கேன்சர் வருமோன்னு சொல்லிட்டு ஒரு பயம் ஏற்பட்டது. ஆனால் உண்மையாக அந்த அறிக்கை வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. ஸோ WHO என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அஸ்பார்டேமுடைய சேஃப் லெவல்ஸ் வந்து 40 milligram per kg body weight, அதாவது ஒரு கிலோ எடைக்கு நீங்கள் 40 மில்லிகிராம் வரை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சராசரியான ஒரு வெயிட் பார்த்தீங்கன்னா 70 கிலோ. ஸோ 70 கிலோ இன்ட்டு 40 வந்து 2800 மில்லிகிராம் வந்து ஒரு மனிதன் வந்து தினமும் உபயோகிக்கலாம். ஆனால் ஒரு டேப்லெட் அந்த அஸ்பார்டேம் அந்த ஈக்குவல் அப்படின்ற இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மில்லிகிராம் தான் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சேஃப்டி லிமிட்ஸ் வந்து நீங்கள் எக்ஸைட் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு வந்து 300 மாத்திரைகள் சாப்பிட வேண்டும். அது யாரும் வந்து யூஸ்வலாக சாப்பிட முடியாது. ஸோ சக்கரை நோய்கள் பார்த்தீங்கன்னா காலையில் காஃபிக்கு 2 மாத்திரைகள் போட்டுக்கொள்வார்கள். ஈவினிங் காஃபி சாப்பிடும்போது 2 இந்த ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் மாத்திரைகள் போட்டுக்கொள்வார்கள். ஸோ மேக்ஸிமம் 10க்கு மேலே தாண்ட மாட்டாங்க. ஸோ இந்த 300ன்ற அந்த ஒரு ஹெல்த் ஹசார்ட் லெவலுக்கு வந்து அவங்க எப்பவுமே ரீச் ஆக மாட்டாங்க. ஸோ இது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு அறிக்கை.
ஸோ செயற்கை இனிப்பூட்டிகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான கேரக்டரிஸ்டிக் இருக்குது. ஒன்று வந்து அது நார்மல் சர்க்கரை விட 200லிருந்து 700 மடங்கு இனிப்பானவை ஒன்று. இரண்டாவது வந்து ஸ்ட்ரக்சரலி வந்து குளுக்கோஸை விட மாறுபட்டு இருக்கும். அதனால் சுகர் லெவல் வந்து கண்டிப்பாக ஏறாது. பட் இந்த அதிகமான இனிப்பு சுவை என்ன பண்ணும்னா நமக்கு வந்து ஒரு டெம்டேஷன் ஏற்படுத்தும். ஸோ நம்ம இந்த சுகர் ஃப்ரீயில் இல்லை இந்த ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னில் செய்யக்கூடிய இந்த பலகாரங்களை நம்ம அடிக்கடி சாப்பிட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். ஸோ அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அந்த பலகாரத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய், நெய், அப்புறம் அந்த பதப்படுத்த பொருட்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளுடைய எடையை அதிகரிக்க ஒரு வாய்ப்பு உள்ளது. ஸோ நம்ம அதிகமாக பயன்படுத்தும் போது நம்மளுடைய எடை கூடலாம் அப்படின்ற ஒரு கருத்து வந்து நிலவுகிறது. ஸோ இந்த செயற்கை இனிப்பூட்டிகள், அதாவது ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் சாப்பிடுவதால் புற்றுநோய் வராது. ஸோ நீங்கள் தைரியமாக நீங்கள் சாப்பிடலாம். ரெண்டாவது, புற்றுநோய் ஏற்படுவதாக எந்த விதமான ஒரு ஆராய்ச்சியும் வந்துட்டு மனிதர்கள் இது வரைக்கும் செய்யவில்லை. எந்த ஒரு உறுதியான ஆதாரமும் இல்லை. பட் அளவோடு சாப்பிடுங்க நீங்கள். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.